Hi friends, welcome to me kitchen vlogs. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி என்ன பண்ண பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராஜ்மா பட்டர் கிரேவி வித் என்ன சொல்கிறது, சிலோன் அந்த மலேசியன் பசலைக்கீரை வச்சு ஒரு ரொட்டி தாங்க நம்ம பண்ண போகிறோம். ஓகேவா? ஆல்ரெடி நீங்கள் இந்த வீடியோவை என்னோடய ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. ராஜ்மா வச்சு நல்லா சூப்பராக ஈஸியாக கொஞ்சமான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தேவையான பொருட்கள் வச்சு நம்ம இந்த ராஜ்மா கிரேவி பட்டர் கிரேவி செய்ய போகிறோம். ஓகேவா? இந்த ரொட்டி ரொம்ப சும்மாவே சாப்பிட நல்லா இருக்குங்க. அந்த என்ன சொல்கிறது, மலேசியன் பசலைக்கீரை வச்சு, மலேசியன் பசலைக்கீரையில் நிறைய விட்டமின் டி இருக்குது. ஸோ கண்ணுக்கு ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது, கீரைனாலே எல்லாத்துக்கும் நல்லது. ஓகேவா? அதை நான் சொல்லவே வேண்டாம் உங்களுக்கு. கூடவே சைடிஷ்க்கு ஒரு குக்கும்பர் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்குன்றதுக்காக நான் வச்சுருக்கிறேன். ஓகேவா? இதுக்கு என்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாமா? ஓகே, ராஜ்மாவை நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேங்க. ராத்திரியே ஊற வச்சுட்டேன். ஓகே, இல்லை நீங்கள் ராத்திரி செய்ய போகிறதா இருந்தால் காலையிலே ராஜ்மாவை நல்லா ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போ ரெட் கலர் அந்த ப்ரௌன் கலரில் இருக்கிற ராஜ்மா எடுத்துருக்கிறேன். இதுலேயும் ஒயிட் கலர்லேயும் வருது, அது அந்த ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, செம்மண் கலரில் இருக்கிறதும் வருது. ஓகேவா? நான் வந்து இந்த டார்க் பர்பிள் கலரில் இருக்கிற ராஜ்மா எடுத்திருக்கேன். இப்போது இதை நல்லா ஊற வச்சுருக்கிறேன். பாருங்கள், இது ஒடிஞ்சால் இப்படி வந்துடும். இதை நம்ம குக்கரில் ஒரு 3-4 விசில் வச்சு வெட்டோன்னா நல்லா குழஞ்சி வெந்து வருங்க. நீங்கள் உப்பு போடாதீங்க, நம்ம கடைசியாக கிரேவியில் உப்பு போட்டுக்கலாம். ஓகேவா? தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த ராஜ்மாவை நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கோங்க குக்கரில் வச்சு. அப்புறம் நான் ஒரு 3 தக்காளியும், இந்த ராஜ்மா செய்கிறதுக்கு தக்காளி தாங்க முக்கியம், அதனால் சின்னதாக பார்த்து 2 வெங்காயமும் 3 பெரிய தக்காளியும் எடுத்திருக்கேன். இந்த தக்காளியை நம்ம கொதிக்கிற தண்ணியில் போட்டு அந்த தோலை உரிச்சிட்டு அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கணுங்க. வெங்காயத்தை பொடி பொடியாக கூடவே நறுக்கிக்கணும். பச்சை மிளகா கொஞ்சம் வெட்டிக்கோங்க. ஓகேவா? ஸோ நம்ம ஆஸ் யூஷுவல் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் குழம்பு தாளிக்கிற மிளகாத்தூளும் தாங்க. இப்படி தக்காளியை திருப்பி நாலாக கோடு போட்டு கீறிக்கிட்டிங்கன்னா அது கொதிக்கிற தண்ணியில் போட்டு நம்ம எடுக்கும்போது இந்த தோலை நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ வாங்க, இப்போ நம்ம தண்ணி கொதிச்சிட்ருக்குது. இதில் அந்த 3 தக்காளியும் போட்டுக்கணும். 3 தக்காளி எங்கள் தேவைக்கு எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ உங்கள் தேவைக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ராஜ்மா 1 கப் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி ராஜ்மாவும் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போது இதை நல்லா மூடி போட்டு மூடிட்டிங்கன்னா அந்த தக்காளி ஒன்று பாதியமாக வேகும். மேலே இருக்க தோல் தன்னால் பிரிஞ்சு வந்துடும். பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஆற வச்சுட்டு ஆறினதுக்கப்புறம் அதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கிட்டு இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஜீரகம் மஞ்சப்பொடி, அப்புறம் நம்ம நார்மலாக குழம்பு தயாரிக்கிற குழம்பு மசாலா தாங்க, மிளகாத்தூள் தாங்க நான் எடுத்துருக்கிறேன். ஓகேவா? இவ்வளோ தான் இதுக்கு தேவையான இது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வெங்காயம் பொருசாக நறுக்குனது, பச்சை மிளகா பொருசாக நறுக்குனது, அப்புறம் ஜீரகம், அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு மிளகாத்தூள். இவ்வளோ தக்காளியை வந்து இப்படி நம்ம பியூரி மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோம். ஓகே, இப்போது நம்ம கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் எடுத்துருக்குறேங்க. ஓகேவா? இப்போது ராஜ்மா நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள், எப்படி நல்லா மசிஞ்சு வருது பாருங்கள். ஓகேவா? நம்ம மத்தெல்லாம் போட்டு கடையவே வேண்டாங்க. நம்ம இது ஃபைனல் டச்சு வரும்போது நல்லாவே கிரேவி நமக்கு திக்காக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நீங்கள் பராட்டா, சப்பாத்தி, தோசை அந்த மாதிரி இதுக்கெல்லாம் சாப்பிட்லாம். நான் சட்டியில் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு தேவையானது இல்லை நீங்கள் உங்கள்கிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே நான் ஜீரகத்தை போடுறேன். அதில் ஜீரகம் கொஞ்சம் பொன்னிறமாக வந்த உடனே நம்ம வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் போடலாம். ஸோ இப்போது கடலை எண்ணெய்னாலே நுரைக்கும் தாங்க, அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. ஸோ நல்ல வாசனையாக இருக்குங்க இந்த ஜீரகம் அந்த கடலை எண்ணெயில் பொரியும் போது. ஸோ இப்போ நான் வெங்காயத்தையும் கூடவே பச்சை மிளகாவையும் போட்டுக்கிறேன். இது நல்ல பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிக்கணும். ஓகேவா? இது வதக்கிட்டு நல்லா வதக்கி இருக்கும்போது அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம், ரொட்டி ரெடி பண்ண போகிறோம். இப்போது நான் இந்த மலேசியன் பசலைக்கீரையை பொடி பொடியாக நறுக்கிக்க போகிறேன். நல்லா கழுவி தண்ணி வடித்து எடுத்துட்டேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது நம்ம மீ கார்டனோட மலேசியன் பசலைக்கீரை தாங்க. ஸோ இதை நம்ம இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோ இருந்த இலைகளெல்லாம் நான் நறுக்கி எடுத்துட்டேன். ஸோ இது கூட நம்ம கோதுமை மாவு, அப்புறம் பார்த்திங்கன்னா அது பேர் என்னங்க, ஓமம் அண்டு சீரகம் போட்டு உப்பு போட்டு தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். சைட் பை சைட் நம்ம அடுப்பில் வச்ச வெங்காயமும் நல்ல பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போது நம்ம தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா பொன்னிறமாக அந்த எண்ணெயில் வதங்கி வரணும். வதங்க வதங்க தாங்க நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். வதங்காமல் நம்ம தாளிச்சிட்டோன்னா நமக்கு அந்த அளவுக்கு ஃப்ளேவர் இருக்காது. நல்லா ப்ரௌன் கலர் இந்த மாதிரி ஆன உடனே இப்போ எடுத்து மோந்து பார்த்தாலே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அந்த ஜீரகத்தோட ஸ்மெல், இஞ்சி பூண்டோட ஸ்மெல்லு, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த கடலை எண்ணெய் வதங்கும் போது அதுவே ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். ஓகேவா? இப்போது நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தக்காளி விழுதை ஊற்றிக்கிறோம். இதையும் பக்கத்தில் ரொம்ப மூஞ்செல்லாம் கொண்டு போய் பக்கத்தில் காமிக்காதீங்க. தக்காளி ஊற்றின உடனே டப்பு டப்புன்னு கொதிக்கிறதுல மேலே தெரிச்சிரும், வலிக்கும், அப்புறம் சூடு பட்டா. அதனால் கொஞ்சம் சேஃபாக தள்ளியே நின்று வேலை பாருங்கள். இது மஞ்சத்தூளும் நம்மளோட குழம்பு மிளகாத்தூளும் தாங்க. அதையும் போட்டு நல்லா கலக்கி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இது பண்ணிக்கலாம். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஓகேவா?
இது 2 நாள் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் அந்த பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வருது மேலே, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. மீடியமான சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. அது ஒரு பக்கம் நல்லா எண்ணெய் கக்கிட்டு வரட்டும். இதில் தான் நான் இப்போது சீரகமும் ஓமமும் போட்டு தண்ணி தெளித்து இந்த நம்ம மாவை நம்ம இந்த கீரையோடு சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். கீரை இல்லைனாலும் பரவாயில்லைங்க, இல்லை வேறு எந்தாவது கீரை இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுக்கு என்ன, நீங்கள் இது கூட கேரட் சேர்த்துக்கலாம், முள்ளங்கி சேர்த்துக்கலாம், பீட்ரூட் சேர்த்துக்கலாம், என்ன வேணாலும் அதில் அந்த சப்பாத்தியில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை ப்ளைனாகவும் சுட்டு சாப்பிடலாம். இப்போது நம்ம இது ரெடி ஆகிடுச்சு தொக்கு. அது கூட நம்ம அந்த கிரேவியோட இப்போது அவிச்ச ராஜ்மாவை போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உங்களுக்கு உப்பு பார்த்துக்கோங்க. சைட் பை சைட் நம்மளோட மாவும் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு 10 நிமிஷம் ஆகிடுச்சு விரவி வச்சு. இதை நம்ம பூரிக்கு உருட்டுற மாதிரி உருட்டிக்கலாம். உருட்டி நம்ம ரொட்டி சுட்டு எடுக்க வேண்டியதாங்க பட்டர் போட்டு. இப்போது நம்மளோட கிரேவியும் நல்லா தக்க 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 தக்கன்னு கொதிக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸோ கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இந்த மாதிரி இதில் ராஜ்மாலெல்லாம் ப்ரோட்டீன் நிறைய இருக்குங்க. அதனால் வளர்ந்து வர பிள்ளைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டிலே சில விஷயங்கள் செய்யும்போது அவங்க ஹெல்த்தை நம்ம பாதுகாத்துடலாம். இது பட்டரு. இது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தாராளமாகவே எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி, அந்த கொத்தமல்லியும் பட்டரும் ஃப்ளேவரும் தாங்க அந்த கிரேவி சாப்பிட்றதுக்கே அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். ஸோ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது கொத்தமல்லியையும் பட்டரையும் போட்டு நல்லா கலக்கி விடுறேன். ஏன்னா பட்டர் உருகணும். கொத்தமல்லி போட்டுட்டா ரொம்ப நேரம் ஸ்டவ் ஆனில் வைக்கக்கூடாதுங்க. கொத்தமல்லி வேக விடக்கூடாது அவ்வளோவா. அதனால் கடைசியாக போட்டு இறக்குங்க. இப்போது பட்டரும் கலங்கட்டும். பட்டர் உருகுச்சுன்னா அந்த பட்டர் அந்த ராஜ்மாவோடு மிக்ஸ் ஆகும்போது எப்படி சொல்கிறது, அப்படியே வழுட்டிட்டு அல்வா மாதிரி வாயில் போகுங்க. அவ்வளோ எம்மியாக டேஸ்டியாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ராஜ்மா அப்படியே கரைஞ்சி மெல்ட்டாகி இருக்குது. இது கூட நீங்கள் நான், பரோட்டா என்ன வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. கூடவே இப்போது நம்மளோட ரொட்டியை உருட்டியாச்சு. இதை நம்ம தவாவில் போட்டு பட்டர் போட்டு சுட்டு எடுக்க போகிறோங்க. ஆயில் வேண்டாம், பட்டர் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ப்ளைனாகவே சுட்டு எடுத்துக்கோங்க. ஓகேவா? என்னோடய சேனல், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் அடுத்தடுத்து நல்ல சூப்பராக எம்மியான சமையலோடு உங்களை நான் மீட் பண்ணுவேன் கண்டிப்பாக. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப ஈஸியாக கொஞ்சமான பொருட்கள் வச்சு வீட்டில் எப்படி நல்ல நல்ல சாப்பாடு செய்யலான்ற ரெசிபிஸ் நான் உங்களுக்கு கொடுப்பேன். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். என்னோடய ப்ரெசன்டேஷன் குக்கும்பர், இதோட காம்பினேஷனே எக்ஸலண்ட்டானது. குக்கும்பர் ரொட்டி வித் ராஜ்மா கிரேவி தாங்க, பட்டர் கிரேவி. ஓகேவா? ஸோ அடுத்த ஒரு வீடியோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் take care and bye. Have a nice day.